உலகத்தில் கடவுள் உருவாக்கின ஒவ்வொரு உயிரினத்தோட குடும்ப வகையிலுமே வந்து பார்த்தோம்னா பேரினம் சிற்றினம்ங்கிறது அப்படிங்கிறது இருக்குதுங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம்னா யானையோடைய இனத்தில் பெருசு யானை, சின்னது மூஞ்சுரு. அதே மாதிரி உடும்போட உயிரின வகையில் வந்து பார்த்தோம்னா பெரிய உயிரினம் உடும்பு, சின்ன உயிரினம் பல்லி. அதே மாதிரி மிகப்பெரிய உயிரினம்னு சொல்லி பூனை குடும்பத்தை எடுத்துட்டோம்னா மிகப்பெரிய உயிரினம் புலி, சின்ன உயிரினம் பூனை. அதே மாதிரி மனிதர்களோட இனத்தில் எடுத்துட்டோம்னா மிகப்பெரிய உயிரினம் மனிதன், மிகச்சிறிய இனம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா சித்திரக்குள்ளர்கள். ஓகேங்களா? அதாவது ஆங்கிலத்தில் Lilly புட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேட்கலாம், உயரம் கம்மியாக பிறக்கிறவங்க சித்திரக்குள்ளர்கள்னு அர்த்தமானு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க கிடையாது. நான் சொல்கிறது அவங்க வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள், அவங்களுக்கு நான் சொல்லலை. உயிரினத்திலேயே வந்து பார்த்தோம்னா ஹைட்டை, அதாவது ஒரு ஜான் அளவு மட்டுமே உயரம் இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா சித்திரக்குள்ளர்கள், ஆங்கிலத்தில் Lilly புட்டுன்னு சொல்லுவாங்க. இது என்ன சபரி புதுசாக இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், நம்ம எல்லாருக்குமே Lilly put அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்மளுக்குலாம் தெரிய வந்தது பார்த்திங்கன்னா சதுரங்க வேட்டை அப்படிங்கிறக்கூடிய நம்ம தமிழ் படத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த பற்றின ஒரு மோசடி நடந்ததாக ஒரு காட்சி இடம்பெற்றிருக்கும். அதுக்கப்புறமேட்டு தான் பெரும்பான்மையான மனிதர்களுக்கு சித்திரக்குள்ளர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்து மேலே ஓ இப்படி ஒன்று இருக்குதா, இப்படி கூட ஸ்கேம் இருக்குதான்றதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உண்மையாலுமே சித்திரக்குள்ளர்கள் இருக்கிறாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அறிவியல் ஏற்றுக்கலை. என்ன காரணம்னு சொல்லி கேட்டோம்னா குரங்குலேருந்து மனுஷன் மாறினதுக்கான பரிணாம வளர்ச்சி கோட்பாடு அப்படிங்கிறது இன்றைக்கி நேற்று நடந்துடல. பல கோடிக்கணக்கான வருஷங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து தான் மனித உருவத்துக்கு வந்தோம். அப்படி வந்ததை ஹோமோ எரக்டர்ஸு, ஹோமோ அப்படி ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டே வரும்போது நம்ம வந்து ஹோமோ செப்பியன்ஸு, ஓகேங்களா, எல்லாத்துக்குமே தகுந்த ஆதாரம் இருக்குது. எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு ஜான் அளவுள்ள குட்டி குரங்கு மனிதனாக மாறினதுக்கான எந்த ஒரு தடயமும் கிடையாது. ஸோ நாங்கள் யாருமே ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி அறிவியலாளர்கள் சொல்லிட்டாங்க. அது சம்மந்தமாக இன்டர்நெட்டில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் ஃபேக், அதெல்லாம் கிரியேட்டட், அதெல்லாம் மாஃபிங் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சிம்பிளாக அவங்களுடைய தரப்பு இதை முடிச்சுக்கிட்டாங்க. உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா சித்திரக்குள்ளர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வீடியோஸில் காட்டப்படுகிறது ஒரு ஜான் உயரத்தில் கருப்பு கலரில் ஒரு உருவம், அதுக்கு நிறைய முடி இருக்குது, இப்படி தான் காட்டுறாங்க. அது வந்து பார்த்தோம்னா ஒரு வாழைப்பழத்தை வச்சாங்கன்னா அது இப்படி பக்கத்தில் வந்து இப்படி இப்படி டச் பண்ணிட்டு போகுது, உடனே அந்த வாழைப்பழம் உள்ளாடி எதுவுமே இருக்க மாட்டேங்குது உரிச்சு பார்த்தோம்னா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளாம் கண்ணில் பார்க்குறோம், பிடிக்கிறோம். இந்த சித்திரக்குள்ளர்கள் அப்படிங்கிறவங்க எங்கே இருப்பாங்கன்னா நவகிரகத்தன்மையுடைய நவகிரகத்தன்மை கொண்ட பாறைக்கு அடியில் தான் அவங்க மறைஞ்சு வாழ்வாங்களாம். இன்றைக்குமே கொண்டு வந்து பார்த்தோம்னா சதுரகிரி, கொல்லிமலை இந்த மாதிரி பகுதிகள்லையும், இந்தோனேசியா இந்த மாதிரி தீவுகள் பகுதியிலையும், அடர்ந்த வனப்பகுதிகளிலையும் மனிதர்களினுடைய கண்களுக்கு புலப்படாமல் வாழ்கிறதா நம்பப்படுகிறது பெரும்பான்மையான நம்பும் மக்களால். ஓகேங்களா? இதுக்கு எதாவது ஆதாரம் இருக்குதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்தோனேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு குகைகளோட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக ஒரு ஒரு இன்ச்சு மட்டுமே உயரம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய மண்டை ஓடு கிடைச்சிருக்குது. அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தப்ப கிட்டத்தட்ட ஒரு கார்பன் மோனோ டெஸ்டிங் அனுப்பிவிட்டு பார்த்தப்ப கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு மண்டை ஓடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை எந்த கேட்டகரியில் சேர்த்ததுன்னே தெரியாமல் அவங்க வந்து தடுமாறி இருக்கிறாங்க. இது வந்து நடந்ததை ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழில். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
இதை நம்ம ஏன் சொல்கிறோன்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த மாதிரிலாம் உலகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, காலையில் சூரியன் உதிக்குது, காலை சாயங்காலம் சூரியன் மறையுது, காலைல வேலைக்கு போகிறோம், சாயங்காலம் வீட்டு வரோம், திங்கிறோம், தூங்குறோம், எந்திரிக்கிறோம், ரிப்பீட்டு அப்படியே போயிட்டுருக்குது. ஆனால் உலகத்தில் நம்ம சுற்றி இத்தனை விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறத நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க.